இன்றைக்கி வீட்டிலையே நம்ம சிம்பிளாக எப்படி சாண்ட்விச் செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு பொடியாக வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பொடியாக பச்சை மிளகா, பொடியாக தக்காளி, கேரட் கேரட் நல்லா நைஸ் துருவலில் துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடைசியாக டெக்கரேஷனுக்கு கொத்தமல்லி பொடியாக நறுக்கி நறுக்கி வச்சுருக்கேன். இதுதான் நம்ம சாண்ட்விச்சுக்குள்ளே வைக்கிற மசாலாவுக்கு தேவையான பொருட்கள். கடாய் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக எண்ணெய், பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, சீக்கிரமாக வந்து கொஞ்சோண்டு உப்பு. வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். அடுத்து பொடியாக நறுக்கின தக்காளி, அதையும் லேசாக வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கினா போதும். அடுத்து பொடியாக நறுக்கின கேரட், ஒரு பச்சை மிளகா போட்டுக்கேன். கொஞ்சமாக மிளகாத்தூள், ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமாக. கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. ஏற்கனவே வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், இப்போ பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு. நல்லா வதக்கணும் அதையும் சேர்த்து மசாலாவோட. மசாலா நல்லா வதங்கிட்டு கொஞ்சோண்டு ஜீனி, அதையும் இதோட சேர்த்து வதக்கணும். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, சாண்ட்விச்சுக்கான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம சாண்ட்விச் எப்படி வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். இப்போ ப்ரெட்டில் வந்து வெண்ணெயை அப்படியே தடவிக்கணும். அதில் ரெண்டு இதுலேயுமே தடவிக்கணும். இதில் இப்போ நம்ம செஞ்ச மசாலாவை இதில் வைக்கணும். இதை அப்படியே மூடிடணும். தவாவில் கொஞ்சோண்டு வெண்ணெய் போ வெண்ணெய் போடணும். இப்போ இந்த ஸ்டஃப் பண்ணதை அப்படியே இதில் வைக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். அது மேலே ஒரு தட்டு வைக்கணும். இந்த கல்லை தூக்கி அது மேலே வைக்கிறப்ப நல்லா ஒட்டிக்கும். இப்போ ஒரு பக்கம் வந்திருக்கும். இப்போ இந்த எடுத்துருவோம் அந்த கல்லை. இந்த பக்கம் திருப்பி போடணும். இந்த பாருங்க அழகாக வந்திருக்கு. நல்லா ஒட்டிக்கிடுச்சு பார்த்தீங்களா? பிரெட் டோஸ்ட் இல்லைன்னா நம்ம இதுமாரி செஞ்சுக்கலாம் ஈஸியாக. திரும்ப ரெண்டு பக்கமும் செவ செவந்ததும் எடுத்துட வேண்டியதுதான். இந்த பக்கம் செவக்கட்டும். ஒரு மேல் பக்கம் செவந்துருச்சு. அடுத்து அந்த பக்கமும் செவந்ததும் எடுத்துருவோம். இந்த பக்கமும் செவந்துருச்சு. அவ்வளோதான், எடுத்துட வேண்டியதுதான். சாண்ட்விச் தக்காளி சாஸ் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இதுமாரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வீட்லேயே நம்மளே செஞ்சிடலாம் அந்த சாண்ட்விச்சை.